வணக்கம், நான் உங்கள் பூவிழி பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம இறால் தொக்கு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். PRAWN thokku. அதுக்கு பூண்டு இஞ்சி முதல்ல நம்ம நறுக்கி அதை பேஸ்ட் பண்ணுவோம்.
மகாபிரபு, நீங்க இங்கேயே வந்துட்டீங்களா?
இஞ்சி பூண்டு ரெண்டுமே கொஞ்சம் சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. இப்போ கொஞ்சம் நான் இஞ்சி கட் பண்ணதில் எடுத்து நான் பாக்ஸில் போட்டு வச்சுக்கிறேன். எதுக்குன்னா ஈவினிங் டீ சாப்பிட்றப்ப நம்ம தட்டி போடுறதுக்கு இதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம அப்போதைக்கு எடுத்து தோல் சீவிட்டு இருக்க வேண்டியதில்லை. பாருங்கள், இதிலேருந்து ஒரு ரெண்டு எடுத்து நம்ம போட்டோம்னா போதும். அடுத்து பூண்டு கட் பண்ணுறேன். நம்ம ஸ்டோர் பண்ணுறதுக்கும் சேர்த்தில வந்து அப்போ அரைச்சிருக்கோம். இதை நம்ம வந்து ஒரு பவுலில் போட்டு இப்போ ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். அதாவது இப்போ ஸ்பூனில் எடுத்து வைக்கணும், அதுதான் முக்கியம். நம்ம கையில் பட்டு வச்சோம்னா அது வந்து ப்ளூ கலரில் க்ரீன் கலரில் அந்த மாதிரி மாறிடும். ஸோ அது இல்லாமல் தண்ணி விட்ட மாதிரி சீக்கிரத்தில் கெட்டு போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால் நம்ம இந்த மாதிரி எடுத்து வச்சிட்டோம்னா நம்மளுக்கு பாதுகாப்பு. அப்புறமா வந்துட்டு மிச்சத்தை வந்து நமக்கு இந்த மிக்சியில் இருக்கிறத கூட நம்ம கையில் வலிச்சு இறா தொக்குக்கு போட்டுக்கலாம். பெரிய வெங்காயம் ஒரு 4 வெங்காயம் எடுத்து நல்லா பொடி பொடி பொடியாக கட் பண்ணிக்கோங்க. தக்காளியும் முடிஞ்சளவுக்கு பொடி பொடியாக கட் பண்ணிக்கோங்க. பச்சை மிளகாய் சின்னதாக கீறிக்கிங்க, ஃபுல்லாக கட் பண்ணாதீங்க. கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் கொத்தமல்லி. அப்புறம் இறால் வந்து நல்லா கழுவிக்கிங்க. மேலே கீழே ரெண்டு பக்கம் இருக்கிற நரம்பையும் நம்ம எடுத்துடணும்.
நமக்கு வந்துட்டு மல்லித்தூள் வந்து 2 ஸ்பூன் தேவைப்படுது. 2 டேபிள் ஸ்பூனே போடுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். அப்புறமா சோம்புத்தூள் 1 ஸ்பூன் தேவைப்படும். மஞ்சத்தூள் 1/4 ஸ்பூன் தேவைப்படும். இதெல்லாம் வந்துட்டு டீஸ்பூனே யூஸ் பண்ணுங்கள். மஞ்சத்தூள் 1/4 ஸ்பூன் யூஸ் பண்ணுங்கள். அப்புறம் சீரகத்தூள் தேவைப்படும், மிளகுத்தூள் தேவைப்படும். இந்த பொடியெல்லாம் நீங்கள் எடுத்து வச்சுருங்க சமைக்கிறதுக்கு முன்னாடியே.
சட்டி காஞ்சோன்னே எண்ணெய் ஊற்றுங்க. எண்ணெய் ஊற்றுனோடனையும் கொஞ்சம் நேரத்துலேயே எண்ணெய் சீக்கிரம் காஞ்சிரும். அப்புறமா கடுகு போடுங்க. எண்ணெய் வந்துட்டு 4 டேபிள் ஸ்பூன் ஊற்றுங்க. கடலெண்ணெய் யூஸ் பண்ணுங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கடுகு வெடிச்சதுக்கப்புறம் தான் நம்ம வெங்காயம் போடணும். வெங்காயம் கருவேப்பிலை நல்லா போட்டு நல்லா ஃப்ரை பண்ணுங்க. நல்லா கோல்டன் ப்ரௌன் வரணும். பச்சை மிளகாய் 2 கீரி வச்சுருக்கோம்ல, நம்ம அதையும் உள்ளே போட்டு நல்லா ஃப்ரை பண்ணுங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல, நம்ம அந்த பேலன்ஸ் மிக்சியில் வச்சுருக்கோம்ல, அதை நல்லா வலிச்சு உள்ளே போட்டுருங்க. மிக்சியில் மிச்சம் இருக்கிறதெல்லாம் நல்லா கழுவி அந்த தண்ணியை வந்து வச்சுருந்தீங்கன்னா நம்ம நல்லா வணக்கிட்டு கொஞ்சம் தண்ணி தேவைப்படுறப்ப இந்த தண்ணியை ஃபஸ்ட்டு ஊற்றி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம்.
இஞ்சி பூண்டு வந்து போட்டு வணக்கிறப்ப நல்லா அடிக்கடி கிண்டி விடுங்க. ஏன்னா அடி பிடிச்சிக்கும். நல்லா வணங்கிருச்சு, நல்லா இதாகிடுச்சு, மேஷ் ஆகிடுச்சு, நல்லா வெங்காயம் அப்புறம் அந்த பேஸ்ட் எல்லாம் அப்படின்னா தக்காளி உள்ளே போட்டு நம்ம வணக்க ஆரம்பிச்சிடலாம். தக்காளி போட்டு நல்லா வணக்கணும். தக்காளி நல்லா மசியணும், அதுதான் முக்கியம். அதுக்கு நம்ம தக்காளி என்ன பண்ணணும், முதலே சின்ன சின்னதாக அதுக்காக தான் கட் பண்ணி வைக்கிறது. நல்லா கிண்டி விடுங்க. இப்போ வந்து இந்த சமயம் தக்காளி போட்டு கொஞ்ச நேரத்துலேயே நம்ம சோம்பு தூள் வந்துட்டு 1 டீஸ்பூன் போட்டு நல்லா கிண்டி விடுங்க. நான் வந்து 1 கிலோ ப்ரான் எடுத்ததுனால 1 டீஸ்பூனுக்கு கொஞ்சம் அதிகமாக போட்டிருக்கேன். ஒரு 1.25 டீஸ்பூன் வச்சுக்குவோமே, நான் அவ்வளோ போட்டிருக்கேன். நல்லா கிண்டி விடணும். அடிக்கடி கிண்டி விட்டிங்கன்னா தான் அடி பிடிக்காது. ஏன்னா தண்ணி இருக்காது, எந்த கண்டென்ட்டும் இல்லைல்ல, தக்காளியில் இருக்கிற அந்த தண்ணி மட்டும்தான் நமக்கு. அதனால் கிண்டி விடுங்க. இப்போது வந்துட்டு நல்லா கிண்டி விட்டுட்டு தக்காளி நல்லா மேஷ் ஆகிருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக நல்லா மேஷ் ஆனதுக்கப்புறமா மல்லித்தூள் வந்து 2 டேபிள் ஸ்பூன், மஞ்சத்தூள் வந்து 1/4 ஸ்பூன் போடுங்க, 1/4 டீஸ்பூன். அதே மாதிரி சீரகத்தூள் 1 டீஸ்பூன், மிளகுத்தூள் 1.5 டீஸ்பூன், மிளகாய்த்தூள் வந்துட்டு 1 டீஸ்பூன் போடுங்க, போதும். ஏன்னா எனக்கு போதும். ஏன்னா நான் அதிகமாக மிளகுத்தூள் யூஸ் பண்ணிக்குவேன் காரத்துக்கு. மிளகாய்த்தூள் அதிகமாக யூஸ் பண்ணாமல் அதுக்கு பதிலாக நம்ம மிளகுத்தூள் யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு இன்னுமே கம்மி பண்ணணும் மிளகாத்தூள்னால் மிளகாத்தூளை கம்மி பண்ணிட்டு மிளகுத்தூள் கூட கூட போட்டுக்கலாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த சமயத்தில் நீங்கள் உப்பு போட்டு நம்ம இந்த மிக்சியை கழுவி வச்சுருக்கோம்ல, அந்த அதாவது மிக்சியில் மிச்சம் இருக்கிற இஞ்சியெல்லாம் வச்சு அதை இது பண்ணி வச்சுருக்கோம்ல, அந்த தண்ணியை உள்ளே ஊற்றி கொஞ்சம் நல்லா அது நல்லா இதாகட்டும். அந்த ஆயில் நல்லா மிதந்து வரணும். அது வரைக்கும் இந்த பொடி வாசம் போகணும். அதுக்காக நல்லா கொதிக்க விடுவோம். இப்போ எனக்கு நல்லா மிதந்து வருது ஆயிலில். எனக்கு கொஞ்சம் காரம் பத்தலை, 1/4 டீஸ்பூன் மிளகுத்தூளும் 1/4 டீஸ்பூனுக்கு கம்மியாக மிளகாத்தூளும் இப்போ நான் ஆட் பண்ண போகிறேன். ஆயில் நல்லா மிதக்க ஆரம்பிச்சோடனே நல்லா இன்னொரு தடவை கிண்டி விடுங்க. கிண்டி விட்டு மூடி வச்சு வெயிட் பண்ணுங்க. நம்ம சமைக்கிறப்ப கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும். தக்காளி மசியணும், ஆயில் வரணும், அந்த மாதிரிலாம் இருக்கணும். எல்லாத்தையும் உள்ளே எடுத்து போட்டு செஞ்சோம்னா அந்தளவுக்கு டேஸ்ட் வராது. எல்லா இன்க்ரீடியன்ஸோடும் முக்கியமாக லவ்வோடு சமைக்கணும் நம்ம எது சமைச்சாலும்.
இப்போ நல்லா ஆயில் மிதக்குது. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்துட்டு ப்ரான் போடலாம். இறாலை வந்து உள்ளே போடணும். ஒவ்வொரு பீஸாக இறாலை நல்லா கழுவி வச்சுருப்போம் இல்லையா, அதை நீட்டாக எடுத்து உள்ளே போட்டு அதை நல்லா கிளறி விடணும். நம்ம இறால் போட்டோன்னே இறாலே தண்ணி விடுங்க. இதுக்கு மேலே நீங்கள் தண்ணி கண்டிப்பாக ஊற்றிடாதீங்க. இறால் தொக்கு வேணும் அப்படின்னா நான் ஊற்றிருக்கிறது நான் சொன்னேன் இல்லையா, என்னோடய கணவருக்கு வந்துட்டு கொஞ்சம் சாப்பாட்டில் போட்டு பிணைஞ்சு சாப்பிட்ற மாதிரி வேணும் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக மட்டும் தான் தண்ணி ஊற்றினேன். தயவு செஞ்சு நீங்கள் ஊற்றிடாதீங்க தொக்கு மாதிரி வேணுங்கிற பதத்தில். இதை நல்லா கிண்டி விட்டு மூடி வச்சுடுங்க. கண்டிப்பாக வந்துட்டு நம்ம இப்போ ஒரு டைம் வந்து உப்பு செக் பண்ணிக்கோங்க எப்படி இருக்குது அப்படின்ட்டு. செக் பண்ணி பார்க்குறப்ப எனக்கு வந்து உப்பு கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சு, அதனால நான் உப்பு போட்டு விட்டேன். நீங்கள் வந்து எப்பயுமே இறாலை போட்டு ஒரு 2 நிமிஷம் கழித்து கொதிச்சதுக்கப்புறம் உப்பு செக் பண்ணி உப்பு தூவி விட்டுருங்க. ஏன்னா இறால் 10 நிமிஷத்துக்கு மேலே உள்ளே இருக்கக்கூடாது. ஏன்னா இப்போவே கலர் மாறி ஆரஞ்சு கலர் வந்துருச்சு, சீக்கிரம் ஆகிடும். கொஞ்சமாக கொத்தமல்லி தூளை தூவி, கொத்தமல்லி இலையை தூவி உடனே மூடி வைக்கக்கூடாது. நல்லா கிண்டி விட்டு மூடி வைக்கணும். அப்படியே மூடி வச்சா நல்லா இருக்காது. இலை அப்படியே மேலே ஒரு மாதிரி கருத்து போன மாதிரி ஆகிடும். அவ்வளோதான், இறால் தொக்கு ரெடி. வாங்க சாப்பிடலாம். நீங்களும் இறால் தொக்கு ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பூவிலி.